மகாவிஷ்ணு தன் வாகனமான கருடனிடம் உலகில் எத்தனை வகை மனிதர்கள் இருக்கிறார்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லி சந்தேகமாக கேட்டாராம். மூன்று விதம் அப்படின்னு சொல்லி கருடன் சொன்னாராம். இத்தனை கோடி மக்கள் வாழும் பூலோகத்தில் மூன்று விதமாகத்தான் இருக்கிறார்களா என்ன என கேட்டார் விஷ்ணு. ஒன்றும் அறியாதது போல தாங்கள் கேட்பது ஆச்சரியமாக இருக்கிறது சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு, சரி அந்த மூன்றையும் சொல் அப்படின்னு சொன்னாராம். சுவாமி, பறவையும் அதன் குஞ்சுகளும் போல வாழ்பவர்கள் முதல் வகை. பசுவும் அதன் கன்றும் போல வாழ்பவர்கள் இரண்டாவது வகை. கணவன் மனைவியாக வாழ்பவர்கள் மூன்றாம் வகை அப்படின்னு சொன்னாராம். கருடா விளக்கமாக சொல் அப்படின்னு சொல்லி சுவாமி கேட்டாராம். சுவாமி, பறவையை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். குஞ்சுகளுக்காக பகலில் இரை தேடச் செல்லும். தாய் பறவை வருவதற்குள் பாம்புகளும் மற்ற பறவைகளும் குஞ்சுகளை தங்களுக்கு உணவாக்கி கொள்ளும். மாலையில் கூட்டுக்கு வரும் தாய் காணாமல் போன குஞ்சுகளுக்காக பெரிதாக கவலைப்படாது கூட்டில் இருக்கும் குஞ்சுகளுக்கு இரையை ஊட்டும். அவற்றுக்கு பசிக்கான இரைதான் தெரியுமே தவிர தாயை பற்றிய சிந்தனை இருக்காது. வளர்ந்ததும் குஞ்சுகள் பறக்க முயற்சி செய்யும். அப்போது மரத்தில் இருந்து கீழே விழுந்து மடிந்து போக மற்றவை உயிர் வாழும். அவ்வளவுதான். இந்த வகை மனிதர்கள்தான் வறுமையுடன் போராடுகிறார்கள். கிடைத்த வருமானத்தில் வாழ்கிறார்கள். இவர்களுக்கு கடவுள் பற்றிய சிந்தனை இருப்பதில்லை. இறை தேடும் மனிதர்களாக வாழ்க்கை நகரும். பசுவும் கன்றும் எப்படி என்றால், தொழுவத்தில் பசு ஓரிடத்திலும் கன்று இன்னொரு இடத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பசுவை பார்த்து கன்றும் கன்றினை பார்த்து பசுவும் சத்தமிடும். தாயோட மடியில் சுரக்கக்கூடிய பாலை குடித்தால் பசி அடங்கும் என்பது கன்றுக்கு தெரியும். ஆனால் அதன் கழுத்தில் கட்டப்பட்டிருக்கும் கயிறு தடுக்கும். கயிறை இழுத்து பார்த்தும் ஏங்கும். இதுபோல இரண்டாம் வகையினருக்கு கடவுள் சிந்தனை இருக்கும். அவரை அடைந்தால் வாழ்வு சுகம் பெறும் என்பதும் புரியும். ஆனால் குடும்பம், உறவு, பாசம், ஆசை என்னும் கயிற்றில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மூன்றாவது வகையினர் தான் கணவன் மனைவி போன்றவர்கள். எப்படி என்றால், முன்பின் அறியாத பெண்ணை திருமணம் புரிந்த கணவன் முகம் கொடுத்து பேசாமல் ஒதுங்கி செல்வான். ஆனால் அவளோ கணவரை பார்த்த நாளிலிருந்து அவனுக்காக வாழத் தொடங்குவா. கணவருக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரிப்பாள். பிடித்ததை சமைப்பாள். அவனுக்காகவே பிறந்தவள் என்பதை உணர்த்தி கணவரை தன் பக்கம் கவர்ந்திழுப்பாள். முதலில் விலகிச் செல்ல நினைத்தவன் நாளடைவில் மனைவியின் அன்பில் கரைவான். அவளை விட்டு பிரிய மனம் இருக்காது. மூன்றாம் வகையினர் எப்போதும் பக்தியில் ஈடுபடுவர். சோதனையால் முதலில் வருந்தினாலும் கடைசியில் அவர்கள் கடவுளை அடைவர் என்றார். மதிநுட்பம் மிக்க கருடனின் விளக்கம் கேட்ட மகாவிஷ்ணு மகிழ்ந்தார்.